கீழடி ஆய்வின் முடிவை மறைக்க முயலும் மத்திய அரசின் ஒன்றிய அரசின் கண்டித்து நடைபெறுகிற மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர், தமிழின தலைவர் ஐயா அவர்களே, வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கின்ற கவிஞர் அவர்களே, எனக்கு முன்னாலே பல்வேறு கருத்துரைகளை தலைமை தாங்கி இதை நடத்துவது தமிழர் நெஞ்சமெல்லாம் பூரித்து போகிற நிகழ்ச்சி. அவருடைய வயதையும் பொருட்படுத்தாமல் தமிழ் மக்களுக்காக, தமிழ்நாட்டு எழுச்சிக்காக அவர் தொடர்ந்து தன்னை அர்ப்பணித்து வருகிற ஒரு வரலாற்று தலைவர். இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இந்த ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது மிக மிக அவசியமானது, கட்டாயமானது என்பதை நாம் எல்லாம் அறிவோம். தலைவர் ஐயா அவர்கள் கடந்த தொண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலாக தன் வாழ்நாள் முழுதெல்லாம் தமிழ் மொழிக்கும் தமிழர் நாகரிகத்திற்கும் பண்பாட்டுக்கும் எப்பொழுதெல்லாம் இடையூறு வருகிறதோ அப்போதெல்லாம் நம்முடைய அருமைக்கும் பெருமைக்கும் உரிய தலைவர் தந்தை பெரியார் வழியில் தொடர்ந்து அயராமல் பாடுபட்டு தமிழின மேன்மைக்காக எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்காமல், அதற்காக ஆசைப்படாமல், அரசியலுக்கு அப்பாற்பட்டு நின்று தந்தை பெரியார் எதை விரும்பினாரோ அதை தொடர்ந்து இந்த தமிழ் மக்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிற வரலாறு திகழ்கிறவர் நம்முடைய ஐயா அவர்கள் என்பதில் நமக்கெல்லாம் பெருமை. இங்கே பல நேரங்களிலே பல நண்பர்கள் குறிப்பிட்டார்கள், தாய் கழகத்தின் வழியில் என்று குறிப்பிட்டார்கள். நான் தந்தை கழகத்தின் வழியில் வந்திருக்கிறேன் என்பதிலே எனக்கு மகிழ்ச்சி. அதற்கு காரணம் தந்தை பெரியார் அவர்கள்தான் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராகவும் விளங்கி தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்தவர்.
தன்னுடைய கொள்கைக்காக காங்கிரஸையும் துறந்து திராவிட இயக்கத்தை தொடங்கியவர் என்பதை இங்கே நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதற்குத்தான் சொன்னேன், அவர் பெயர் தந்தை பெரியார். அவர் எங்களுக்கு தந்தை, எங்கள் கட்சிக்கு தந்தை. ஆகவே அவர் வழியில் நாங்களும் நிற்கிறோம் என்பதற்கு தான் இங்கே இருக்கிறோம். நாங்கள் ஐயா அவர்கள் அழைத்தவுடன் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் அருமை நண்பர் செல்வப்பெருந்தகை அவர்கள் என்னை அழைத்தார்கள். ஐயா இன்றைக்கு அழைத்திருக்கிறார். நான் தமிழ்நாடு அரசு பொறுப்பாக பொதுக்கணக்குழு தலைவர் என்ற முறையில் இன்றைக்கு திரு திருவள்ளூரில் இருக்க வேண்டும், அதற்காக நீங்கள் சென்று இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று இன்றைக்கு பணித்தார்கள். அந்த அடிப்படையிலே காங்கிரஸ் கட்சி சார்பில் ஐயா அவர்கள் எடுத்திருக்கிற இந்த முயற்சிக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் உறுதுணையாக இருக்கும். நீங்கள் எந்த வழியில் இதை நடத்த வேண்டும் என்று சொல்கிறீர்களோ அங்கெல்லாம் நாங்களும் உங்களோடு இருப்போம். இந்த நல் இயக்கம் மேம்படுவதற்கும் வெற்றியடைவதற்கும் நாங்கள் உங்களுக்கு துணையாக இருப்போம் என்பதை அன்போடு தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் தெரிவிக்கிறேன். இன்றைக்கு இருக்கிற மத்திய அரசை பொறுத்தவரையில் அது தமிழர் விரோத அரசு, மக்கள் விரோத அரசு என்பதை நாம் தொடர்ந்து தெரிந்து கொண்டிருக்கிறோம். ஆட்சியிலே இருக்கிற நம்முடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மத்திய அரசு தொடர்ந்து கொடுத்து வரும் தொந்தரவுகளை, தடைகளை நாம் அறிவோம். மத்திய அரசு மட்டுமல்லாமல் மத்திய அரசால் ஏவப்படுகிற ஏவலாளி இங்கே ஒருத்தர் இருக்கிறார், ஆளுநர் என்ற பெயரில். அவரும் தன் பங்குக்கு இங்கே காரியமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நான் பல இடங்களிலே சொல்வது உண்டு, பாஜக கட்சி தலைவர் பேசுவது அதை ஏற்றுக்கொள்ள முடியும் ஒரு அரசியல் கட்சி என்ற முறையிலே. ஆனால் ஆளுநர் என்ற முறையிலே ஒருவர் உட்கார்ந்து கொண்டு இரண்டாவது பாஜக தலைவராக இங்கே செல்வதை நாம் அனுமதிக்க முடியாது. ஆளுநருக்கு சில கட்டுப்பாடு இருக்கிறது என்பதை பல நேரம் வலியுறுத்துகிறோம். மத்திய அரசை பொறுத்தவரையில் யாரெல்லாம் அவர்களுக்கு இணக்கமாக இல்லையோ, யாரெல்லாம் பிஜேபிக்கு துதிபாடவில்லையோ அவர்களை எல்லாம் எதிர்ப்பதற்கு ஒரு கொள்கை வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழகம் உள்பட பாஜக அல்லாத மாநிலங்கள் ஆளுகிற அரசுகளுக்கு நிறைய தொல்லைகளை கொடுத்து அந்த ஆட்சிகளை கலைப்பது, மாற்றுவது, தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்குவது, ஆட்சி என்று ஒரு தவறான பண்பாட்டை கடந்த பத்து ஆண்டுகளில் பாஜக அரசு மத்தியிலே மாநிலங்களில் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. அதற்கு ஏதுவாக தமிழகம் அமையவில்லை என்பதால் தான் இப்போ கீழடியிலும் அவர்கள் கை வைக்க பார்க்கிறார்கள்.
இங்கே மிகச்சிறந்த முறையிலே கீழடி ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அதற்கான ஆதாரங்களை எல்லாம் மிக தெளிவாக நம்முடைய அதிகாரிகள், குறிப்பாக நண்பர் ராமகிருஷ்ணன் போன்றவர்கள் மிக தெளிவாக அறிவித்தும் அதை நிறைவேற்ற மறுக்கிறார்கள் என்பதற்கு காரணம், கீழடி நாகரிகம் பிஜேபி நாகரிகத்துக்கு ஏற்றது இல்லை. கீழடி நாகரிகம், அதன் வழியில் வந்த தொன்மையான தமிழ் கலாச்சாரம், பண்பாடு இவைகள் பிஜேபி சொல் நாகரிகத்துக்கும் கலாச்சாரத்துக்கும் உடன்பாடான இல்லை. ஆகவேதான் இதை மறைப்பதற்கு, மாற்றுவதற்கு அவர்கள் எடுக்கிற ஒரு முயற்சி தான் இதற்கு தடை. இதற்கு மாற்றாக அவர் அமைச்சரே வந்து சொல்லுகிறார், இங்கே வந்து சொல்லுகிறார், பிஜேபி அலுவலகத்தில் போய் சொல்லுகிறார், இந்த ஆய்வறிக்கையில் அதிகாரபூர்வமான விஞ்ஞானபூர்வமான அறிக்கையை மாற்ற.